إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. தூணே தெரியாமல் வானத்தை படைத்து தீர்ப்பு நாளின் அதிபதியான அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அந்த ஓர் இறையின் சாந்தியும் சமாதானமும் நமது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் சஹாபாக்கள் சஹாபிய பெண்கள் மீதும் தாபியங்கள் தபோ தாபியங்கள் மீதும் இந்த மார்க்கத்தை அதன் தூய வடிவில் சொல்லக்கூடிய நல்லவர்கள் மீதும் இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்துள்ள நம் அனைவர் மீதும் ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் ரமலான் மாதத்தில் பதிமூணாவது நோன்பை நோற்றுக்கொண்டு அதற்கு மேலாக ஜும்மாவுடைய நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய சந்தர்ப்பம் என்பது திருமறை குர்ஆனில் இறைவன் நான்கு மாதங்களை புனிதமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதிலே இந்த ரமலான் மாதம் இருக்காது. முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாத எல்லா மக்களுடைய பார்வைகளிலும் ரமலான் மாதம் என்பது இறைவனுடைய அருள் நிறைந்த மாதமாக எல்லோரும் பார்க்கிறார்கள். அதிலே குறிப்பாக முஸ்லீம்கள் அவரவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் ஒவ்வொருத்தவரும் தனிப்பட்ட முறையில் நாம் செய்கின்ற அமல்களை யோசித்து பார்த்தாலே பெரும் வித்தியாசம் இந்த மாதத்திலே இருக்கும்.
அதிலே தொழுகையை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஃபஜருடைய தொழுகையில் பாங்கு சப்தத்தை கேட்டவுடனேயே பள்ளிவாசலுக்கு வருகிறோம், முன் சுன்னத்தை தொழுகிறோம், பரலான தொழுகைக்காக காத்திருக்கிறோம். யார் ஒருவர் பரலான தொழுகைக்கு முன்பு வந்து காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தொழுது கொண்டே இருக்கக்கூடிய அந்த நன்மையை அவர் அடைகிறார். எந்த அளவிற்கு ஒரு நன்மை சாதாரணமாக ஃபஜருடைய தொழுகையிலே நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இது மற்ற மாதங்களில் நடக்காத ஒரு காரியமாகத்தான் இருக்கும். இப்படி எல்லா பரலான காரியங்களும் நல்ல நல்ல அமல்களை எல்லாம் அதிக அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் அவர்களுடைய உணவும் ஒரு அன்றாட நாளில் சரியான உணவு உண்ணாத ஒரு மனிதராகத்தான் வாழ்ந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால் ஃபஜருடைய தொழுகையெல்லாம் முடித்துவிட்டு பசி நேரங்களில் வீட்டுக்கு வரும் பொழுது வீட்டிலே என்ன இருக்கிறது என்று கேட்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லையா? நான் இன்றைக்கு நோன்பு வைத்துக் கொள்கிறேன், நோன்பாளியாக என்னை மாற்றிக் கொள்கிறேன். நோன்பு பரலான நோன்பு அல்ல, உபரியான வேறொரு மாதங்களில் இவ்வாறுதான் அவர்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. வீட்டுக்கு வருகிறார்கள், உணவு ஒன்றும் இல்லை, பேரிச்சம்பழம் கூட இல்லை, சாப்பிடுவதற்கு ஒரு துண்டு பேரிச்சம்பழம் கூட இல்லை. இப்படியான நிலைமைதான் அல்லாஹுடைய தூதருடைய இறக்கும் வரையிலான அந்த வாழ்க்கை இருந்தது. நபி தோழர்கள் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு பொரித்த இறைச்சி இருக்குல்ல, சுட்டு சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் வரும். அப்படியான ஒரு பொரிச்ச இறைச்சியை நாங்கள் சாப்பிட்டு அவர்களை பார்த்ததில்லை. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறந்து பல ஆண்டுகள் கழித்து அவர்களிடத்திலே ஒரு உணவு தொட்டு கொண்டு வரப்படுகிறது. அதுல ஒரு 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 இறைச்சி துண்டும் ரொட்டி துண்டும் இருக்குது. அதை பார்த்துவிட்டு கண் கலங்குகிறார்கள்.
அல்லாஹ் தஆலா நாம் செய்த வணக்க வழிபாடுகளுக்கெல்லாம் இப்பொழுதே கூலி வழங்கி விட்டானோ என்பது போன்று எனக்கு தோன்றும். எதை? ஒரே ஒரு இறைச்சி துண்டையும் ஒரு ரொட்டி துண்டையும் பார்த்துட்டே சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா இப்பொழுதே எனக்கு அதற்குரிய கூலியை வழங்கி விட்டானோ என்பது போன்று தோன்றுகிறது. ஏன் அப்படி தோணுதுன்னு மக்கள் மற்றவங்க கேட்கிறாங்க. ஏன் தோன்றுகிறது என்றால், என்னோடு இருக்கக்கூடிய தோழர்கள், என்னோடு இருந்த தோழர்கள், மறைந்த தோழர்கள்லாம் இருந்தார்களே, அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இவ்வாறாக சாப்பிட்டு நான் பார்த்ததில்லை. நபி தோழர்களும் அப்படி சாப்பிடல. ஒரு இறைச்சி துண்டை கூட ஒரு மாதம் இரண்டு மாதம் கூட பார்க்காத ஒரு நபர்களாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு சிரமத்தோடு பசியோடு தங்களுடைய வாழ்க்கையை இஸ்லாத்திற்காக கழித்திருக்கிறார்கள் என்று நினைவிலே நாம் வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய நபி தோழர்கள் தான் அல்லாஹுடைய தூதரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்படும். என்ன செய்தி என்றால், நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று செய்தி சொல்லப்படும். யாரிடத்திலே? பெரிய பெரிய செல்வந்தர்களிடத்திலே இல்லை, அதிகமான பொருளாதாரம் வைத்திருக்கக்கூடிய நபர்களிடத்திலே அந்த செய்தி சொல்லப்படவில்லை. சஹாபாக்களிடத்திலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தர்மம் செய்யுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிடுவார்கள். எங்களிடத்திலே ஒரு பொருளாதாரம் கூட இருக்காது. நாங்கள் கடை வீதிகளுக்கு ஓடுவோம். கடை இதுக்காகவே தர்மம் செய்யுங்கன்னு அல்லாஹுடைய தூதர் சொல்லிட்டாங்க. கடை வீதிகளுக்கு நாங்கள் ஓடுவோம், காடுகளுக்கு சென்று விறகுகளை வெட்டுவோம். விறகுகளை வெட்டி அதை விற்பனை செய்து அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரம், பஜார்ல நின்று வேலை பார்த்து அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து நாங்கள் இறை தூதர் சொன்னதற்காகவே தர்மம் செய்வோம். தர்மம் செய்வதற்காகவே உழைத்த கூட்டம் அது. இப்படியாக எல்லாம் சகாபாக்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய தர்மங்களும் கொடை வள்ளல்களும் இருக்கிறது என்றால், இறைவன் நமக்கு அருளி இருக்கின்ற பொருளாதாரத்தை நாம் ஒவ்வொருத்தவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்று வேளை உணவு எந்த ஒரு குறை இல்லாமல் இறைவன் வழங்கி இருக்கிறான். இருக்கக்கூடிய இடம் அது சொந்த இடமோ வாடகை இடமோ, ஆனால் தங்குவதற்கு ஏதோ ஒரு இடம் நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அதை சமாளிப்பதற்கான பொருளாதாரத்தை ஏதோ ஒரு வழியில் நாம் உழைத்து முன்னும் பின்னுமாக நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது. அதுல எந்த ஒரு குறையும் இல்லாமல், குறை இருக்கும். ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் அல்லாஹுடைய தூதரோடும் அவர்களுடைய தோழர்களோடும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தினம்தோறும் ஐநூறு ரூபாய் சம்பாதிப்பவர், இருநூறு ரூபாய் சம்பாதிப்பவர் எல்லாம் அவர்களை விட பெரும் மதிப்பு மிக்கவர் பொருளாதாரத்தில். எப்படித்தானே? ஒரு வேளை கூட உணவு இல்லாதவர்களுக்கும் மூன்று வேளை உணவு உண்டு கொடுக்க உண்ணக்கூடிய நமக்குமான பெரும் வித்தியாசம் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நம்மளுடைய பொருளாதாரம் என்னவாக நாம் செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். இறைவனுடைய அருளால் இந்த மாதத்தில் கேட்கப்படுகின்ற பொருளாதாரம் என்பது எல்லா மக்களிடத்திலும் சலிப்படையாமல் கொடுக்கக்கூடிய ஒரு உள்ளங்களை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். ஏன் அப்படியான ஒரு நன்மையை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். எந்த அளவிற்கு இறைவன் நன்மைகளை வழங்குகிறான் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் இறைவன் அவரவர்கள் செய்யக்கூடிய நற்செயல்களுக்காக பத்து மடங்கிலிருந்து எழுநூறு மடங்கு வரை அவன் அந்த நன்மைகளை வழங்குகிறான். எழுநூறு மடங்கு ஒவ்வொருத்தவருக்கு இறைவன் அவன் என்ன நாடுகிறானோ அதை வாரி வழங்குகிறான். தர்மத்தை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் உழைக்கக்கூடிய உழைப்பிலிருந்து அவர் செய்யக்கூடிய அந்த தர்மம் என்பது, ஒருவருக்கு உதவி செய்வது என்பது, அதை இறைவன் லேசாக பார்ப்பதில்லை. நான் கொடுத்த இறைவனுடைய பார்வை எவ்வாறு இருக்க வேண்டும்? அவனுக்கு நான் பொருளாதாரத்தை வழங்கியிருக்கிறேன், அது நூறு ரூபாயோ நூறு கோடியோ அது பிரச்சனை இல்லை. பொருளாதாரத்தை வழங்குவது யார்? படைத்து ரப்புல் ஆலமீன் அவரவருக்கு இறைவன் வழங்குகிறான். அப்போ அவன் வழங்கியிலிருந்து நாம் கொடுக்கிறோம். அதற்கு எதற்கு முதல்ல நன்மை கொடுக்கணும்? கொடுக்க அவசியம் இல்லை. அப்படியே கொடுக்கிறதாக இருந்தாலும் அவன் என்ன தர்மம் செய்கிறானோ அதற்கு சரிசமமாகவே கொடுத்தாவே போதும். அப்படி இறைவன் வழங்குகிறானா? அதுவும் இல்லை. அளவற்ற அருளாளன் அர் ரஹ்மான் என்று சொல்கிறோமே, அதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தவன் அவன் ஒருவன் தான். ஏ தான் தன்னிடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பொருளாதாரம், அதை மனிதன் எந்த அளவிற்கு கொடுக்கிறான்? தன்னை போன்று பசித்தவர் இருக்கிறார்கள், தன்னை போன்று சிரமப்படுபவர்கள் இருக்கிறார்கள். தானுக்கும் சிரமம்தான், எனக்கும் சிரமம் இருக்கிறது, எனக்கும் குடும்பம் இருக்கிறது, என்னை சார்ந்த மக்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் அதிலிருந்து என்னால் முடிந்ததை இன்னொருவருக்கு வழங்குகிறார்களே, அதை இறைவன் லேசாக பார்ப்பதில்லை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அதை அவன் அவனுடைய வலக்கரத்தால் வாங்குகிறான். ஒரு மனிதன் தன் அளவில் இன்னொருவருக்கு உதவக்கூடிய அந்த தர்மத்தை அவனுடைய வலக்கரத்தால் அதை வாங்குகிறான். வாங்கிவிட்டு ஒரு குதிரை குட்டியை வளர்ப்பது போல அதை அவ்வளவு பாசத்தோடு வளர்க்கிறான். ஒரு குதிரை குட்டி வாங்குறோம், அதுக்கு என்னென்ன சாப்பாடு போடணும், கொழு கொழுன்னு வரத்துக்கு நல்லா பெருகணும்ல. மற்ற மிருகங்களை விட குதிரையை கவனிப்பது என்பது வேறமாக இருக்கும். அந்த அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்றாங்க. ஒரு குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அந்த தர்மத்தை இறைவன் வளர்க்கிறான். நாளை மறுமையில் தர்மம் செய்தவர் வந்து நிற்கும் பொழுது இதோ உன்னுடைய தர்மம் என்று ஒரு மலை அளவிலான ஒரு பெரும் நன்மையை அவன் அவருக்கு வழங்குகிறான். எவ்வளவு தூரம் பாருங்க, எழுநூறு மடங்கை விட தாண்டுகிறது, எங்கேயோ போகிறது அதனுடைய நன்மை என்பது. கொடுத்தவன் அதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் அர் ரஹ்மான். வெறுமனே நாம் ஒவ்வொரு நாளும் சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுகிறோமே, அதற்கு அர்த்தம் இதுதான். அர் ரஹ்மானுடைய வேல்யூ என்னன்னா, நாம வச்சிருக்கிறதே நூறு ரூபாய், அதிலிருந்து பத்து ரூபாய் தருகிறோம் என்றால் அதை படைத்தவன் அப்படியாக அதை பார்ப்பதில்லை. அவன் கொடுத்தது பத்து ரூபா, அவனுக்கு எதுக்கு இவ்வளவு நன்மை என்று இறைவன் பார்ப்பதில்லை. அதை இன்னும் மேலதிகமாக இறைவன் பார்த்து மலை அளவில் ஒரு நன்மையை நமக்கு வாரி வழங்குகிறான். இப்படியான ஒரு தர்மம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இரட்டிப்பு நன்மைகளை இறைவன் வழங்குகிறான். இரட்டிப்பு நன்மை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தர்மத்தை பற்றி பேசும் பொழுது பெண்களுக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். நீங்கள் பேரிச்சம்பழம் ஒரு கொட்டையாவது தர்மம் செய்து நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஒரு நரக நெருப்பையே ஒரு தர்மம் என்பது அடைக்கிறது. இன்னொரு வாசல் என்ன? ஒருவர் செய்யக்கூடிய இறைவன் திருமறை குரானில் சொல்லி காட்டும் பொழுது நல்ல காரியங்களில் வெளிப்படையாக செய்யக்கூடிய தர்மங்களும் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லது மறைமுகமாக செய்யக்கூடிய தர்மங்களும் அது ஏற்றுக்கொள்ளப்படும் இறைவனிடத்தில். இது என்னவாக இருக்கும் என்றால் உங்களுடைய பாவங்களை அது அழிக்கும் என்று சொல்லி காட்டுகிறான். பாவங்களை அது அழிக்கும், நன்மையும் அது பயக்கும். இரண்டு நன்மைகள். ஒன்று, நாம் ஏதோ அறிந்தோ அறியாமல் செய்கின்ற பாவங்களை தர்மம் என்பது அழிக்கிறது. வேற எந்த நல் அமல்களும் பாவங்களை அழிக்குமா என்றால் அப்படியான உத்தரவாதம் இல்லை.
நேரடியாக இறைவனிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இறை செய்தி என்ன சொல்கிறது என்றால், நீங்கள் வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ செய்யக்கூடிய தர்மம் என்பது உங்களுடைய பாவங்களை அது அழிக்கும் என்று சொல்லி காட்டுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு வேல்யூ இருக்கு பாருங்க. நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய வேல்யூ என்பது சாதாரணமாகவே இல்லை. இறைவன் லேசாக பார்க்கல, நாம தான் ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். இந்த பொருளாதாரம் என்பது எந்த வகையில் எல்லாம் செலவு செய்யப்படுகிறது, எப்படியெல்லாம் செலவு செய்கிறோம், அது ஒவ்வொருத்தவர் அவரவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடை குறித்து அமையும். ஆனால் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு எப்படி சொல்லி காட்டுறாங்கன்னா, ஒரு ஒரு ஆண் செய்யக்கூடிய தர்மம் என்பது அவரை சுற்றி உள்ளவருக்கு அது நன்மை பயக்காது. நான் செய்யக்கூடிய தர்மம் என்பது எனக்கு நன்மை வரும், என் மனைவிக்கு நன்மை வருமா, பிள்ளைகளுக்கு நன்மை வருமா என்றால் அது அப்படியாக சொல்லப்படவில்லை. ஆனால் ஒரு பெண்மணி, ஒரு குடும்ப தலைவி செய்யக்கூடிய தர்மத்தை அல்லாஹு தாலா அப்படி லேசாக பார்க்கல. ஒரு பெண் செய்யக்கூடிய தர்மம் என்பது அவருடைய கணவருக்கு நன்மை பயக்குது. அந்த வீட்டை பாதுகாக்கிறதுக்குன்னு யாராவது ஒரு வாட்ச்மேன் இருக்கிறாருன்னு வைங்களேன், அந்த பாதுகாத்த அந்த நபர் உட்பட அனைவர்களுக்கும் அந்த நன்மை வருகிறது. எவ்வளவு தூரம் இறைவன் உழைத்து செய்யக்கூடிய ஆண்களை விட வீட்டிலே இருந்து வீட்டை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கவனிக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு எவ்வளவு பெரிய ஒரு இடத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். வீட்டிலேயே இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி நன்மை வரும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு ஆண் தன்னுடைய கரத்தால் செய்யக்கூடிய நன்மையை விட இறைவன் பெண்களுடைய கரத்திலிருந்து வரக்கூடிய தர்மத்திற்கு பெரும் வேல்யூ வச்சிருக்கிறான். அதனால்தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கணவர் இறந்த பிறகு அல்லாஹுடைய தூதரை சந்திக்க வராங்க. என்னுடைய கணவர் விட்டு சென்ற ஒரு தோட்டம் இருக்குது, ஒரே ஒரு தோட்டம் தான் இருக்குது, அங்கதான் அவங்க வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கிருந்து வரக்கூடிய பேரிச்சம்பழத்தை விற்பாங்க, விறகு விற்பாங்க. இப்படியாகத்தான் அவருடைய பொருளாதாரம் என்பது அற்பத்திலும் அற்பமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அல்லாஹுடைய தூதரே, இந்த இந்த பொருளாதாரத்தை வச்சிருக்கிறதே ஒரு சின்ன துண்டு, அதை நான் எனக்கென்று வைத்துக் கொள்ளலாமா என்று பர்மிஷன் கேட்கிறாங்க. ஏன்? அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அதை வைத்திருந்தாலே போதுமானது அல்ல. அப்படிதான் ஒரு பொருளாதாரம் இருக்குது. அதையே கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அஸ்மாவே, உன்னுடைய அந்த பொருளாதாரத்தை முடிச்சு போட்டு வைத்து விடாதே, உனக்குன்னு வச்சுக்காதே.
உனக்கென்று நீ வைத்துக் கொண்டால் இறைவன் உனக்கென்று வைத்திருக்கக்கூடிய முடிச்சை அவன் மூடி விடுவான், அவன் முடிச்சு போட்டு வச்சிருவான். நமக்கென்று வைத்துக் கொள்கிறோமே, நமக்கென்று வைத்துக் கொண்டாலும் அது நன்மை பயக்காது. ஏதோ ஒன்று அற்பமானதோ அதிகமானதோ அது பார்க்க தேவையில்லை. வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து பிறருக்கு உதவும் பொழுது அது இறைவனுடைய அருள் வரக்கூடிய ஒரு வாசலாக இருக்கிறது. லேசாக தர்மத்தை பொறுத்தவரை இறைவன் எல்லா வழிகளையும் லேசாக பெருசாக பார்க்கிறான். அவன் எப்படியெல்லாம் பொருளாதாரத்தை நாம அவனுக்கு கொடுக்கிறோம், அதை அவன் தேவை உடையவர்களுக்கு வாரி வாரி வழங்குகிறானே, அவனுடைய தேவையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் பிறருடைய தேவைகளை இறைவன் அவன் அவனுடைய தந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வந்து நிறைவு செய்கிறானே என்று இறைவன் பெருசாக இறைவன் பார்க்கிறான். அதனால்தான் அந்த நன்மையுடைய அளவு கூட எழுநூறு மடங்கு இருக்கிறது. நெல் தானியத்தை வைத்து இறைவன் உதாரணம் சொல்கிறான். எந்த அளவிற்கு அதனுடைய நன்மை இருக்கிறது என்றால், ஒருவர் நெல் தானியத்தை பயிரில் போடுறார். ஒண்ணு ஒன்னே ஒண்ணு எடுத்து கீழே போடுறாங்க, இதுல வயல்ல போடுறாங்க. அது ஏழு கதிர்கள் வருகிறது. ஏழு கதிர்களாக அது முளைக்கிறது. ஒருவர் ஒரு ரூபா போடுறாருன்னு வைங்களேன், அது ஏழு கதிர்களாக வந்து ஒவ்வொரு கதிர்களிலும் நூறு தானியங்கள் வருகிறது. இதுதான் ஒருவர் செய்யக்கூடிய தர்மங்களுக்கான உதாரணம் என்று சொல்லி காட்டுகிறான். எழுநூறு ஒரு ரூபாய் போட்டால் எழுநூறு ரூபாய் நன்மை அடைகிறார். பத்து ரூபாய் போட்டால் எங்கே போகிறது? நூறு ரூபாய் போட்டால் எங்கே போகிறது? ஒவ்வொருவர் அவரவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து இறைவன் அவன் கணக்கிடுவான். இப்படியாகத்தான் அதனுடைய நன்மை என்பது நாம் லேசாக இறைவன் பார்க்கவில்லை என்பதை நாம் நம்மளுடைய நினைவிலே வைக்க வேண்டும். அதே மாதிரி இந்த பொருளாதாரம் எப்படி நமக்கு கிடைக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு பஜார்களிலும் ஒரே மாதிரியான கடைகள் இருக்கிறது. இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு போனால் மொபைல் கடையை ஒரு இடத்துலயே கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கடை வச்சிருக்காங்க. சுற்றி மொபைல் ஷாப்லேயே தேவையானதை வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு கடையில் இல்லைன்னா இன்னொரு கடையில் வாங்கலாம். அந்த அளவிற்கு மிக நெருக்கமாக பதினஞ்சு கடைகள் இருக்குது. பதினஞ்சு கடை இருக்குல்ல, பதினஞ்சு கடையும் ஒரே மாதிரியான பொருளாதாரத்தை அவர்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் எடுத்து செல்கிறார்களா என்றால் கண்டிப்பாக எடுத்து செல்லவே முடியாது.
ஒருவர் இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் டல்லு தான் பாயும்பார். யாரு? இதே ஸ்டாக் தான் அவரும் வச்சிருக்கிறார். இன்னைக்கு அவர் சொல்லுவாரு, இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு வருமானம் வந்திருக்கு. ஒரே மாதிரியான ஸ்டாக்கு, ஒரே மாதிரியான கடைகள் இருவரும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் பேசும் பொழுது வெவ்வேறு முறையாக பேசுகிறார்கள். ஒருத்தர் டல்லுங்கிறார், இன்னொருத்தர் நல்ல அதிகமான லாபம் இன்னைக்கு அப்படிங்கிறார். இது எப்படி நடக்கிறது? அல்லாஹு தாலா அப்படித்தான் சொல்லி காட்டுகிறார். நாம் யாருக்கு நாடுகிறோமோ அந்த பொருளாதாரத்தை அவர்களுக்கு வழங்குகிறோம். அன்னைக்கு அல்லாஹு யாருக்கு நாடுகிறானோ. இந்த பொருளாதாரம் என்பது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வேணா அட்வைஸ் பண்ணலாம். என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணுவோம்? எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமா, எவ்வளவு காரை தொடச்சிருக்கேன் தெரியுமா, எவ்வளவு தூரம் ஒவ்வொரு வீட்டையும் கிளீன் பண்ணி நான் அந்த இந்த பொருளாதாரத்தை சம்பாதிச்சு உன்னை படிக்க வச்சேன், இதெல்லாம் பிள்ளைகளிடத்திலே சொல்வதற்கு அழகாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே சிந்தித்து பார்த்தால் இதே மாதிரி கிளீன் பண்ணவங்க கோடீஸ்வரராகவும் இருக்கிறார்கள். ஒரே மாதிரி கிளீன் பண்ணவங்க நடுத்தர குடும்பத்தினராகவும் இருக்கிறார்கள். இதே மாதிரி கிளீன் பண்ணவங்க அன்றாட சாப்பாட்டிற்கு சிரமப்படுபவர்களும் இருக்கிறார்கள். எப்படி அது வந்தது? அந்த பொருளாதாரம் என்பது யாருக்கு அல்லாஹும் நாடுகிறானோ, யாருக்கு நாம் நாடுகிறோமோ அவர்களுக்கு அந்த பொருளாதாரத்தை வழங்குகிறோம். ஆனால் அதை மனிதன் எவ்வாறாக நினைக்கிறான் என்றால், நான் யாருக்கு நாடுகிறானோ அவர் எப்படி பேசுகிறார் என்றால், அல்லாஹு தாலா எனக்கு அருள் செய்து விட்டான் என்று நாடுகிறார்கள். அப்படி பேசுறாங்களாம். பொருளாதாரம் வந்துவிட்டால் இறைவன் எனக்கு அருள் செய்து விட்டான் என்று பேசுகிறார்கள். ஒருவேளை நாம் அந்த பொருளாதாரத்தை எடுத்து அவர்களுக்கு சோதனை செய்தால் அதை அவர்கள் இறைவன் என்னை சிரமத்துக்குள்ளாக்கி விட்டான் என்று அவர் நம்புகிறார்கள். பொருளா இன்னும் இன்னொரு வார்த்தையும், பொருளாதாரத்தை கொடுத்து நாம் சோதித்தால் என் தன்னை அவன் பெரும் மதிப்புக்குரியதாக நினைக்கிறான். பொருளாதாரம் கொடுத்தாலும் அது எடுத்தாலும் இரண்டும் சோதனையாக இறைவன் பார்க்கிறான். ஆனால் மனிதன் கொடுப்பதை சோதனையாக பார்ப்பதில்லை, எடுப்பதைத்தான் சோதனையாக பார்க்கிறோம். கொடுப்பது என்பது எடுப்பதை விட மோசமானது என்பதை நாம் உள்ளத்திலே ஆழ பதிய வைக்க வேண்டும். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய இரவுக்கு அந்த நாளில் சென்று வந்த பிறகு ஒரு பெரும் அதிர்ச்சிக்குரிய செய்தியை சொன்னார்கள். என்ன தெரியுமா? நான் சொர்க்கத்தில் அதிகமான ஏழைகளை பார்த்தேன் என்று சொன்னார்கள். சொர்க்கத்தில் அதிகமான ஏழைகளை பார்த்தேன். அதிகமான ஏழைகள் சொர்க்கத்துக்கு சென்றதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? ஒன்றுமே இல்லை, அவர்களிடத்திலே பொருளாதாரம் இல்லை, அவ்வளவுதான். பொருளாதாரம் இருந்தால் பல்வேறு கேள்விகளுக்கு நாம் உள்ளாக்கப்படுவோம்.
ஒரு சிறிய பொருளாதாரத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு கணக்கு வழக்கு எழுதுறோம். அன்றாட செலவுகளை உங்க ஒவ்வொருவருடைய வீடுகளில் எழுதக்கூடிய கணக்கை கூட எடுத்து பாருங்கள். பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் எடுத்து பாருங்கள். ஒரு சின்ன பொட்டிக்கடை வைத்திருக்கக்கூடிய வரவு செலவு கணக்கு என்பது அவர் வெறும் நோட்டில் முடிச்சு போயிடுவார். ஒவ்வொரு பெட்டி கடைகளுக்கும் சர்வீஸ் செய்யக்கூடிய பெரிய பெரிய முதலாளிகள் இருக்கிறார்களே, ஒரு மாசம் ஆனாலும் கணக்கு வழக்க முடியாது. ஏன்? அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது வேற மாறி இருக்குது. அப்போ நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் நாளை மறுமையில் இறைவனிடத்தில் கணக்கில் அடங்காமல் நன்மைகளாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் நம்மளுடைய கணக்கடங்காமல் அதனுடைய வாரி வழங்கும் பொழுதுதான் அது கிடைக்கும். அதை வைத்திருக்கும் போது அதை லேசாக நம்மளால் அடையவே முடியாது. இருப்பவரை விட இல்லாதவர் லேசாக சொர்க்கம் செல்கிறார். இல்லாதவரை விட இருப்பவர் நாளை மறுமையில் பெரும் சிரமத்துக்குள்ளாக வேண்டும். அதனால்தான் பொருளாதாரத்தை வாரி வழங்குவது என்பது இறைவனிடத்தில் பெரும் நன்மை மூட்டைகளாக அது பார்க்கப்படுகிறது. அந்த நன்மை மூட்டையை ஒவ்வொரு நாளும் நன்மைக்குரியதாக நற்செயல் காரியங்களுக்காக அது சொல்லப்பட்டால், உங்களுக்கு அறிவிக்கப்பட்டால் அதிக அதிகமாக தர்மம் செய்து அதிக நன்மைகளை இறைவனிடத்தில் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையகம், அந்த தலைமையகம் நடத்துவதற்கான வாலி வசூல் இன்றைக்கு உங்களிடத்திலே கேட்கப்படுகிறது. இந்த வாலி வசூலில் உள்ள பொருளாதாரம் மாத்திரமல்ல, இல்லாதவர்கள் மீண்டும் உங்களுடைய பொருளாதாரத்தை திரும்ப வந்து கொடுத்தாலும் அது எடுத்துக்கொள்ளப்படும். ஏனென்றால் ஒரு நிர்வாகம், மாநில தலைமையகம் என்பது பல்வேறு நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நிர்வாகமாகும். பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு பொருளாதார செலவு செய்யக்கூடிய இடத்திலும் இருக்கிறது. அதற்குரிய பள்ளிவாசல்கள், ஆபீஸுகள் எல்லாம் ஒவ்வொரு இடத்திற்கும் அதற்கேற்ப ஊழியர்கள் வேலை செய்கிறார்கள். அது இல்லாமல் முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், புதிதாக இஸ்லாத்துக்கு வரக்கூடிய நபர்களுக்கான அந்த நோட்டு புத்தகங்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய உணவுகள், இன்ன பிற எத்தனையோ நல்ல காரியங்கள் இறைவனுடைய அருளால் இந்த மாநில தலைமையின் கீழ் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு தொய்வு ஏற்பட்டு விட்டால் அது எப்பொழுது ஏற்படும் என்றால் செயல்பாடுகள் ரீதியாக வராது. இறைவனுடைய அருளால் அந்த செயல்பாடுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் எப்பொழுது நாம் செயல்பாடுகள் செய்தாலும் போக்குவரத்துக்காவது நமக்கு பொருளாதாரம் அவசியம். ஒரு இட ஒரு ஒரு முதியவரை சந்திப்பதற்கு சமீபத்தில் கூட நம் ஜமாத்தினுடைய அந்த தளத்தில் முதியோர் இல்லத்தை சந்தித்து வந்த நிர்வாகிகளுடைய புகைப்படங்கள் வந்திருக்கும். ஒவ்வொரு முதியோர்களையும் தனித்தனியாக சந்தித்து எப்படி உடம்பு நல்லா இருக்கா, மன ரீதியாக எவ்வாறு இருக்கிறார்கள், உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருந்தாலும் மன ரீதியான ஆரோக்கியம் இருந்தால்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ எந்த அளவிற்கு அவர்களை கண்காணிக்க வேண்டும். சிறுவர்கள் இருக்கிறார்கள், சிறுவர்களை கண்காணிக்க வேண்டும். புதிதாக இஸ்லாத்துக்கு வருகிறார்கள், அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்களுக்கு நோவினையோ சிறு யாருடைய பேச்சினால் நோவினைப்பட்டு விட்டால் அதை சரி செய்ய வேண்டும். ஏன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டால் உறுதியோடு வருகிறார்கள். அந்த உறுதிப்பாடு அந்த மூன்று மாத காலம் முடிக்கும் வரை அதை முடிச்சு அதனுடைய எல்லா வகுப்பையும் அட்டன் பண்ணாதான் ஒருவருக்கு இன்னும் மன உறுதி அதிகமாகும். இப்படி பல்வேறு பணிகளை இறைவனுடைய அருளால் மாநில தலைமையகம் செய்து கொண்டிருக்கிறது. அதிக அதிகமாக உங்களுடைய பொருளாதாரத்தை வாளிகளில் தந்து உதவுமாறும், இல்லாதவர்கள் இன்னும் கூடுதலாக வந்து தந்து அதிக அதிக நன்மைகளை இறைவனிடத்தில் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.